அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவருக்கும் நமக்கும் இருக்கின்ற உறவு, உறவு இருக்குதா? ஒரு சிலர் கேட்கலாம், அவர் இறந்துட்டாருங்க, இறந்துட்டு பிற்பாடு அப்படி எது எப்படி உறவு இருக்கோ? என் தா தகப்பன் இறந்துட்டார், தந்தை இறந்துட்டாரு, தந்தை இறந்த பிற்பாடு என்னுடைய தந்தை என்ற அந்த உறவு போயிடுது இல்ல. தாய் இறந்துட்டாங்க, இறந்த பிற்பாடு என்னுடைய தாய் என்ற உறவு போயிடுது இல்ல. இந்த ரிலேஷன்ஷிப்பு அறந்து போகுதுன்றீங்க இல்லையா? கட்டாயி போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. இப்படி நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் இன்னும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. தெரியாதவங்க தான் இதை பத்தி பேசுவாங்க. இன்று பல்வேறு ஆராய்ச்சிகள், பல்வேறு விதமான கண்டுபிடிப்புகள் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள், அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம ஒரு வட்டத்திற்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால இறந்தவருக்கு நமக்கும் உறவு இல்லை நீங்க நினைச்சுக்கலாம். உறவு இருக்கிறது. அதே தாய், அதே தந்தை, அதே கணவன், அதே மனைவி, அதே பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் என்ற உறவுகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவங்க உங்களை அந்த உறவோடு தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உங்களோடு உரையாடி கொண்டிருக்கிறார்கள், உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார்கள், உங்களை கண்காணித்த வண்ணமாக இருக்கிறார்கள். ஆனா நீங்க அவர் முடிஞ்சு போச்சுங்க, இறந்துட்டாருங்க, அது ஏன் நினைச்சு வந்தா என்ன ஆக போகுது, அடுத்த வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம் ஆன்னு போயிடுறீங்க பாரு. அங்கதான் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் வராமல் போய்விடுகிறது. நீங்க கடவுளை யாருன்னா பார்த்துருக்கிறீங்களா? நீங்க வணங்குற கடவுள்களை உங்க அப்பா பார்த்துருக்கிறாரா? இல்ல உங்க தாத்தா பார்த்துருக்கிறாரா? இல்ல தாத்தாவுக்கு தாத்தா பார்த்துருக்கிறாரா? இல்ல பத்து தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்க பார்த்துருக்கிறாங்களா? சொல்லுங்க. நீங்க இப்போது வணங்கி வருகின்ற கடவுள்களை யாராவது பார்த்திருக்கிறார்களா? கிடையவே கிடையாது. ஆனா எதை ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் அந்த கடவுள்களை வணங்கி வருகிறீர்கள் இல்லையா? சிவன் இருக்காரு, சக்தி இருக்குது, விநாயகர் இருக்கிறாரு, முருகன் இருக்கிறாரு, முனியாண்டி இருக்கிறாரு, முனீஸ்வரன் இருக்கிறாரு, கருப்பண்ணசாமி இருக்கிறாரு, மாரியம்மா இருக்குது.
நீங்க ஒரு நம்பிக்கையில தானே அதெல்லாம் வணங்குறீங்க. இதெல்லாம் பார்த்தவங்க யாருமே கிடையாது, நீங்களே பார்த்தது கிடையாது. ஆனா பார்க்காத அவர்களுடைய உருவப்படங்களை உங்களுடைய வீட்டுல வச்சுக்கின்னு நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு உறவை கொண்டாடி கொண்டிருக்கிறது உண்மைதானே? உறவு என்பது என்ன? நீங்க கண்ணால பார்த்து இருக்கணும், அவங்களோட பழகி இருக்கணும், அவங்களோட பேசி இருக்கணும், அவங்களோட வாழ்ந்து இருக்கணும். அது இல்லையா உறவு? இப்போ உங்க தாய் தந்தையை நீங்க பார்த்தீங்க, பழகினீங்க, பேசுனீங்க, அவங்களோட வாழ்ந்தீங்க, அவங்க உங்களுக்காக வாழ்ந்தாங்கன்றது உண்மைதானே? இதுல எந்த விதமான பொய்யும் இல்லையே. இதெல்லாம் நம்ம முன்னோர்களை ஆராய்ச்சி செய்து பார்த்துதான் மாதா பிதா முன்னறி தெய்வம். முதல்ல நீ வணங்க வேண்டிய தெய்வம் யாரு? உன்னுடைய தாய் தந்தை தானே சொன்னாங்க இல்லையா? ஏன் சொன்னாங்க? இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுனால்தான், பா நீ கண்ணால பார்த்த கடவுள், நீ கண்ணால பார்த்த தெய்வம், உனக்காக வாழ்ந்த அந்த கடவுள் தெய்வம்ன்றது உன்னுடைய தாயும் தந்தையும் தான். அவங்க இல்லைன்னா நீ இந்த உலகத்துக்கு வந்திருக்க மாட்ட. கணவனே கண் கண்ட தெய்வம் சொல்றோம் இல்லையா? கணவனை தான் நீ கண்ணால பார்த்த, அவர் தான் இந்த கண் கண்ட தெய்வம். வேற எதை எத்தனையோ தெய்வங்களை வணங்கினாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ இந்த தெய்வ உருவங்களை இருக்கின்ற உறவை விட உண்மையான உறவு உன்னுடைய இறந்து போனவர்களோடு இருக்கின்ற உறவு. இது ஒரு தெய்வீகமான உறவு, இது ஒரு மகத்துவமான உறவு, இது ஒரு மதிப்பு மிக்க உறவு. அந்த உறவை நீ சரியாக புரிந்து கொண்டு அந்த உறவோடு உன்னை இணைத்துக் கொண்டால் உண்மையிலேயே அவர்கள் உனக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பார்கள், உனக்கு ஒரு அருளும் ஆசியும் தருவார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இதுவரைக்கும் கிடைக்காத கிடைக்க செய்வார்கள், உனக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் அவர்கள் ஏற்படுத்தி தருகிறார்கள். ஏன்னா அந்த உறவு, உங்க உறவை அவங்க மறக்கல. அவங்க இங்க உங்களுக்கு செய்ய முடியாத அங்கிருந்து உங்களுக்கு செய்வதற்கு ஆவண செய்கிறார்கள், முயற்சி செய்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்டால் அவர்களுடைய உறவை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். உறவை புரிந்து கொண்டால் அவர்களோடு உறவு வைத்துக் கொள்ள முடியும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவித நல்லதுகள் நடக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.